உங்களுக்கு உகந்த பிளானட் சக்சஸ்ஃபுல்லான பிளானட் ஜெயிக்கக்கூடிய ரெண்டான ரெண்டு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் ரெண்டு வழிபாடு நீங்க பண்ணணும் ஒன்று ஆக உகந்தது இல்லாத தடங்களாவது ஏதாவது ஞாயிற்றுக்கிழமனால ஏதாவது நீங்க ஆரம்பிச்சிருப்பீள் தேர் பேரையில எட்டு தீபம் சனிக்கிழமை போய் ஏத்துறது ரொம்ப நல்லது அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள் உங்கள் ஜோதிஷாச்சாரியம் ஜோதிட சாம்ராஜ் ரெட்ரோ ஆன்மீகம் நேர்களுக்கு ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் ஒவ்வொரு நிகழ்ச்சிகளும் பல்வேறு விஷயங்களை வந்து நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம் நம்ம வாழ்க்கையில் முன்னேறதுக்கு ஏதோ ஒரு வழி கிடைக்காதா நான் வந்து ஜெயிக்க மாட்டேனா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் இருந்துட்டுருக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு நபர் ச எத்தனை நாள் நான் வேலை செய்வேன் நானும் கஷ்டப்பட்டு உழைச்சின்னு இருக்கேன் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறேன் குடும்பத்துக்காக காசு சேர்த்து வச்சுட்டுருக்கேன் ஏதோ ஒன்று வாங்கலான்னு பார்த்தா நகை விலை ஏறிட்டே இருக்கு ஏதோ ஒன்று பண்ணலான்னு நினச்சா இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இவ்வளோ பிரச்சனை இருக்குது ஃபேமிலியில் டக்கு டக்குன்னு செலவாயிடுது நான் ஜெயிக்க முடியாதோங்கிற பயம் எனக்கு கைகாலெலாம் நடுங்குது அப்படிங்கிற ஒரு பக்கம் ஜென்ஸுக்கு நிறைய பயங்கள் இருக்குது பெண்கள் ஐயோ நம்ம குழந்தை இருக்குது நல்லா படிக்கணும் நீ காலேஜ் ஃபீஸ் இவ்வளோ இருக்குது இவ்வளோ இது இருக்குது எப்படி நம்ம ஜெயிக்க போகிறோம்னு தெரியலையே இது போன்ற பய உணர்வு அப்படிங்கிறது அடிப்படை வாழ்க்கையிலேருந்து மிகப்பெரிய உயரத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட வந்துடுது ஏன்னா என்ன குழந்த வெளிநாட்டில் போய் படிக்கணும் நல்லா வரணும் நல்லா டாக்டர் ஆகணும் நல்ல ஒரு இன்ஜினியர் ஆகணும் மிகப்பெரிய ஒரு ஒரு தொழிலதிபர் ஆகணும் என்னுடைய தொழில எடுத்து அதை கொண்டு வரணும் இப்படி எத்தனையோ விதமான கனவுகள் எதிர்பார்ப்புகள் நான் கஷ்டப்பட்டுட்டேன் சார் என் குழந்தைய கஷ்டப்படக்கூடாது இதுக்காகவே நான் உழைச்சின்னு இருக்கேன் இருபத்தி நாலு மணி நேரம் ஆனால் அது பிரயோஜனமாக மாறணுமே அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் ஒவ்வொரு மனிதர் வாழ்க்கையிலையும் வருது இல்லைங்க அப்போ இதுக்கு இப்படி நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம் பேசிகிட்டே இருக்கோம் பிரயோஜனமாகுமா கிடையாது ஜாதகத்தில் ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு தனித்துவம் இருக்குது உங்கள் ஜாதகத்தில் இரண்டாம் இடம் பலம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டா நீங்கள் என்னதான் ஓடினாலும் என்னதான் கனவு கண்டாலும் அதில் ஒரு குறைபாடுகள் இருக்கும் நிறைய பேருக்கு சொல்லலாம் சார் எனக்கு ஃபேமிலியில் விட்டா போதும் சார் நான் ஜெயிச்சுடு என்கரேஜ் பண்ணுறதுக்கே ஆள் இல்லை அப்போ ரெண்டாம் இடம் கெட்டு போயிடுச்சு ரெண்டாம் இட குடும்பம் வாக்கு ஃபினான்ஷியல் பொசிஷன் இரண்டாம் இடம் சம்பாத்தியம் இரண்டாம் இடம் உங்கள் மனித வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடம் இப்போ என்ன சார் இரண்டாம் இடம் இரண்டாம் இடம்னா என்ன ஜாதகத்தில் ரெண்டு இடத்த ரெண்டாம் இடமாக எடுத்துக்கலாம் ஒன்று பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் லக்னம்னு போட்டிருக்கோம் அந்த லக்னத்தை வந்து ஒன்று அடுத்து இரண்டாம் இடம் இது ஜாதக கட்டத்தில் இருக்கும் எனக்கு லக்னம்லாம் தெரியாது உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் உங்கள் ராசிக்கு அடுத்த வீடு இது சரியாக இருந்ததுன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் அதனால் அஞ்சு விஷயத்தை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் ஒன்று சம்பாத்தியம் இன்னொன்று அந்த சம்பாத்தியத்துக்குண்டான கிரகம் என்ன மூணாவது பார்த்துட்டிங்கன்னா அதற்குண்டான தெய்வ வழிபாடு என்ன நாலாவது அதற்குண்டான கோயில் என்ன அஞ்சாவது அந்த வழிபாடு எப்படி பண்ணும் இப்படி பன்னெண்டு ராசிக்கும் வரைக்கும் எந்த இதுலேயும் பார்க்காத ஒரு அற்புதமான விஷயத்தை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு இது ஒரு சான்ஸ் எனக்கு கிடச்சிருக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக அது உங்களுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்குங்கிறதுல சந்தேகம் கிடையாது அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் மகரத்துக்கு சார் என்கிட்ட ஓகே ஆனது என்ன இது சில டைம் வந்து நம்ம தானாக புலம் ஆரம்பிச்சுருவோம் என்னத்த வாழ்க்கை ஒன்றும் சரியில்லை சார் என்னத்தை சொல்கிறது ஏன் உனக்கு எப்படி இருக்குது நீ எப்படி தானே இருக்க இப்படிலாம் பேசுவா அதாவது ஃபெயிலானால் ஃபெயிலான ஆட்கள் யாரும் தேடுவா பத்திரிக்கலா அந்த மாதிரி சீக்கிரம் அந்த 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 ஒரு விரக்தியை கொண்டு வந்துடீங்க பாப்போம் கை வைராக்கியத்தில் நீங்க மிகப்பெரிய நபர் இல்லையா எங்க போச்சு அந்த சொல்லுவாங்க நீங்க ஜிம்முக்கெல்லாம் நாள் வலிக்கும் ஐயோ நான் போக மாட்டேன்னு சொல்ல திருப்பியும் போனோம் நோ பெயின் நோ கெயின் வாங்க அந்த மாதிரி கொஞ்சம் சிரமப்பட்ட எல்லா காரியங்களும் வெற்றி உங்களை சுத்தி இருக்கிறவங்க உங்களை கிண்டல் பண்ணுவா கேலி பண்ணுவா இறக்கி ஓடுறதுக்குலாம் பார்ப்பா ஏசாருனோம் இல்லையா அதெல்லாம் தாண்டி வரணும் நீங்க சரி எனக்கு உகந்த பிளானெட் எது சார் சக்ஸஸ்ஃபுல் பிளானட் எது சார்னா உங்களுக்கு உகந்த பிளானட் சக்ஸஸ்ஃபுல்லான பிளானட் ஜெயிக்கக்கூடிய பிளானட் ரெண்டானா சொல்கிறேன் மகராசி ஒன்று சனீஸ்வரர் இன்னொன்று செவ்வாய் என்ன சார் அப்படியா சொல்கிற எஸ் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் ரெண்டு வழிபாடு நீங்கள் பண்ணணும் ஒன்று மலைக்கோயிலில் முருகப்பெருமான் வழிபாடும் அதுக்கப்புறம் குலதெய்வ வழிபாடும் இன்னொரு வழிபாடு நவகிரகத்தில் சனீஸ்வரர் வழிபாடு திருநள்ளாறு போயிட்டு வாங்க மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும் சங்கு புஷ்பம் நீல சங்கு புஷ்பம்னு சொல்லுவாங்க அதை வச்சு அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப நல்லது எட்டு தீபம் சனிக்கிழமை போய் ஏற்றுறது ரொம்ப நல்லது ரொம்ப விசேஷம் ஆ உகந்தது இல்லாத தடங்களாகிறது இதான் ஞாயிற்றுக்கிழமனால ஏதாவது நீங்கள் ஆரம்பிச்சிருப்பேன் தேர் அதுக்கு சில கடன்களையும் சில பிரச்சனைகளையும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தொல்லைகளும் சில சில மன நிம்மதி இல்லாமல் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்புகள்லாம் ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம் ஸோ இதுலேருந்து மாறி வர என்ன பண்ணுறது நான் சொன்ன இந்த வழிபாடு பண்ணி பாருங்கள் சங்கு புஷ்பம் எட்டு தீபம் சனீஸ்வர வழிபாடு பெருமாள் வழிபாடு குலதெய்வ வழிபாடை பிடிச்சிட்டிங்கன்னா மிகப்பெரிய வெற்றிகள் உங்களுக்கு கூடி வரும் செல்வத்தை மிகப்பெரிய ஒரு அபண்டன்ஸாக உங்களுக்கு நிறைய வரத்துக்குண்டான வாய்ப்புகளை இறைவன் கொடுப்பார் சரி எதுக்காக இந்த டாப்பிக் நம்ம வந்து எடுத்து பேசினோம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய ஜாதகம் பார்க்கக்கூடிய ஏராளமான நபர்கள் வராங்க வரும்பொழுது முக்கியமான சிரமங்கள் நிறைய அனுபவிக்கிறாங்க ஒரு அம்மா வந்து அன்றைக்கி சார் பொண்ணுக்கு கல்யாணமெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டேன் எல்லாம் பண்ணிவிட்டேன் பயமாக இருக்குது கைகாலலாம் நடுஞ்சுது சார் ஏம்மா என்னம்மாச்சு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டேன் டேட்டு மண்டபத்துக்கு பத்தாயிரவா இருபதாயிரம் ரூபா பணம் கட்டியாச்சு நீதி கட்டுறதுக்கு காலெலாம் விரைக்கிது சார் என்ன பண்ணோன்னு தெரில பயமாக இருக்குது அப்போ நான் சொல்கிறேன் அம்மா உங்கள் ராசி இது உங்கள் பொண்ணு ராசி இது இந்த தெய்வத்தை நல்லா வேண்டிக்கோங்க கண்டிப்பாக நடக்கும் நம்பிக்கை தானே திக்கட்டுறவருக்கு யாருங்க தோணேன் தெய்வம் தான் தோணேன் நாலு நல்ல வார்த்தை சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு பெரிய மன திருப்தி ஏற்படும் அப்போ இது இருக்க வேண்டிக்கவங்கன்னு போய் வேண்டிக்கிறாங்க அதை பூஜையை பண்ணுறாங்க ஸ்ரத்தையாக இருக்காங்க நம்பிக்கை வைக்கிறாங்க இத்தனை நாள் பேசாத அண்ணன்ட்ட போய் ஹெல்ப் கேட்குறாங்க தாய் மாமா தான் ஹெல்ப் கேட்குறாங்க நான் பார்த்துக்கிற கல்யாண செலவெல்லாம் நான் ஏற்றுக்கிறேங்கிறேன் அந்த அம்மா அப்படியே கண்ணில் தண்ணி விட்டு என்கிட்ட வரா சார் காப்பாற்றிட்டீங்க சார் நான் காப்பாற்றலை உங்கள் பக்தி நீங்கள் வேண்டின விஷயம் ஆனால் சொன்னேலே சார் இந்த மாதிரி வாழ்க்கையில் எத்தனையோ விதமான ஒரு அனுபவம் அன்றைக்கி இருக்கேன் அப்படி ரோட்டில் போயின்னு இருக்கும்போது ஒரு அம்மா அங்கேயிருந்து ஓடி வந்து என்கிட்ட சொன்னாங்க சார் என் வீட்டுக்கார் பெரிய எப்போவுமே குடிப்பார் அடிப்பார் போட்டு என்னை சித்திரவதை பண்ணுவார் உங்கள் நிகழ்ச்சியை பார்த்தேன் நீங்கள் சொன்ன விஷயங்களை கேட்டேன் நான் பண்ணிண்டேன் இன்றைக்கி பாருங்கள் சார் போய் கழுத்தில் செயின் எடுத்துருக்காருன்னு ஒரே ஒரு சின்ன கிராமில் சின்ன செயினை கொடுத்துருக்காரு ஆனால் என் வீட்டுக்காரர் கொடுத்தது சார் வீட்டுக்காரர் கொடுத்ததுன்னா அந்த மா முகத்தை பார்த்தோன்னா அவ்வளோ மலர்ச்சியாக இருந்தது பெரிய சந்தோஷப்பட்டாங்க இப்போ பாருங்கள் சார் கழுத்தில் ருத்ராட்சத்தை போட்டுட்ருக்கார் குடிக்கிறத விட்டுட்டார் சார் ரொம்ப சந்தோஷப்பட்டார் சரிம்மா ரொம்ப சந்தோஷம் திருப்பி இதே மாதிரி தொடர்ந்து பண்ணுங்க இதே மாதிரி வழிபாடு பண்ணுங்கள் அந்த அம்மாவுக்கு வேறு யார் நகை வாங்கி கொடுத்துருந்தாலும் எதை வாங்கியிருந்தாலும் அவ்வளோ சந்தோஷமாக இருக்காது அவங்க வீட்டுக்கார உழைச்சி இனிமேல் குடிக்க மாட்டேன் இருந்தால் உனக்குன்னு ரெண்டு ரூபா கொடுத்தங்காட்டி ஒரு பெரிய ஆனந்தம் போட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு வழிபாட்டும் ஒவ்வொரு விஷயங்களும் நாம் சேமித்து வைக்கக்கூடிய செல்வத்தில் இருக்குது நான் மட்டும் ஏன் கஷ்டப்படுறேன் நான் மட்டும் ஏன் உழைக்கிறேன் இவ்வளோ உழைச்சி என் கையில் ஏன் நிற்க மாட்டேங்குது வீடு வரைக்கும் பணம் வருது அடுத்த நாள் அப்படியே போயிடுது ஏன்னா எங்கள் வீட்டில் லக்ஷ்மி தங்க மாட்டாளா எங்களுக்கு அப்படி ஒரு யோகம் கிடைக்காதா நான் ஜெயிக்க மாட்டேன்னா நான் பேராசைப்படலை ஆசை தான் படுறேன் அந்த ஆசை நடவேற்றினாலே இருக்குமே சார் என் குழந்தை படிக்கணுமே டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறேன் அவன் படிக்கணுமே சார் இப்படி ஆசைப்படக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நடைபெறணும்னா நம்ம ராசியிலிருந்து ரெண்டாம் இடங்கிறது செல்வஸ்தானம் நம்ம லக்னத்திலிருந்து ரெண்டாம் இடம்ங்கிறது மனிதனுடைய பொருளாதாரம் பொருளாதார வளர்ச்சி நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய இந்த இரண்டாம் இடம் ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்தானமாக இருக்குது அப்போ இதை இந்த கிரகத்தை இந்த வழிபாட்டை இந்த தெய்வ சக்தியை நாம பிடித்து கொண்டு ஸ்ரத்தையா பக்தியாக நம்பிக்கையோட அந்த செல்வத்தை வீட்டில் வரக்கூடிய லக்ஷ்மி ஸ்தானத்தை நாம சேர்த்து வச்சோம்னாலே மிகப்பெரிய பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும் அதுக்கு என்னென்ன ஒரு மனிதனுடைய குணம் ரொம்ப முக்கியம் ஒரு மனிதன் வழிபடக்கூடிய வழிபாடு ரொம்ப முக்கியம் ஒரு மனிதன் கடைபிடிக்கக்கூடிய அந்த விஷயம் ரொம்ப முக்கியம் இது வெறும் பழிகாரங்களும் பூஜைகளும் மட்டும் எல்லாத்தையும் மாற்றாது உழைப்பு ரொம்ப மாற்றும் நான் இதெல்லாம் பண்ணிட்டேன் மகேஷை சொல்லிட்டேன் நான் வீட்டில் இருந்தாலே செவ்வாய்கிழமை பூஜை பண்ணால் எல்லாம் நடக்கும் ஒன்றும் நடக்காது முயற்சி பண்ணோம் முயற்சி தான் திருவினையாக்கும் விடாமுயற்சி தான் வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் உழைப்பு கூட சேர்ந்த அதிர்ஷ்டமும் சேர்ந்தால் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாது அதுதான் என்னுடைய நம்பிக்கையும் கூட இதை செய்தால் மிகப்பெரிய வெற்றி அதுக்காக தான் அந்த நிகழ்ச்சியை நான் எடுத்து சொன்னேன் அதனால சார் நீங்கள் சொன்ன விஷயம் இது வரைக்கும் நான் எதுவும் பார்த்தது எஸ் ஆன்மீக பரிகாரம்னு ஒன்று ஆரம்பிக்கும் பொழுது எல்லாரும் சொன்னேன் என்னடா இது எல்லாத்தையும் வீட்டிலேயேதான் பரிகாரத்தை பண்ணி இன்னைக்கு எத்தனையோ பேர் ஆன்மீக பரிகாரம் சொல்லாமல் நிகழ்ச்சியே கிடையாது அந்த அளவுக்கு இன்னைக்கு இருக்கு கடவுளுடைய அனுகிரகம் இந்த வருஷம் எனக்கு ஒரு பெரிய மாற்றத்தை தரக்கூடிய ஒரு வருடமாக அமையுமா எஸ் பனிரெண்டு ராசிக்கும் உகந்த கிரகம் உகந்த வழிபாடு உகந்த புஷ்பம் முதல் கொண்டு எல்லாமே சொல்லியிருக்கேன் செல்வத்தை அருளக்கூடிய அற்புதமான தெய்வ வழிபாட்டை பற்றி சொல்லியிருக்கேன் எந்த கிரகம் உங்களுக்கு சிரமத்தை கொடுத்துருக்கு எப்போ ஆரம்பித்தங்காட்டி சிரமத்தை கொடுத்துருக்கு என்ன மாற்றங்கள் வரும்னு சொல்லியிருக்கேன் இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் இப்படி ஜோதிட ரீதியான சில கிரகங்களுடைய அமைப்பை கொண்டு இது வெறும் நம்ம வந்து ஒரு ஒரு சந்திரனை வைத்து சொல்லக்கூடிய ஒரு பலனாக அமைச்சிருக்கு இதுலேயும் ஜாதகம் இருக்குது லக்னம் இருக்குது அதெல்லாம் கணிக்கும் பொழுது நமக்கு தெரியும் நாம் என்னென்ன மாற்றங்கள் செய்ய வேண்டும் என்று இப்படி மாற்றங்கள் வாழ்க்கையில் மாற்றிக்கொண்டால் மிகப்பெரிய வெற்றி நமக்கு கிடைக்குங்கிறத சந்தேகமே கிடையாது வேல்வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகா உங்க ஜோதிஷாச்சாரிய ஜோதிசாமரன் மகேஷையர் மீண்டும் சந்திப்போம் ரெட்ரோ ஆன்மீகம் நேயர்கள்